இது இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா டிவி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாளில் தினம் ஒரு திருப்பாடல் என்கின்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஐந்து என்கின்ற அந்த திருப்பாடலை தியானிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஐந்து இது ஒரு புகழ்ச்சி பாடலாக, தாவீது அரசர் பாடக்கூடிய ஒரு பாடலாக இந்த ஒரு திருப்பாடல் அமைந்திருக்கின்றதை நம்மால் பார்க்க முடிகின்றது. இந்த ஒரு திருப்பாடல் ஒரு விசேஷமான ஒரு சிறப்புமிக்க ஒரு திருப்பாடலாக இருக்கின்றது. இதனை அக்ராஸ்டிக் போயம், அக்ராஸ்டிக் சாம் என்று சொல்லி அவர்கள் அழைப்பார்கள். இந்த அக்ரோஸ்டிக் போயம் என்றால் என்னவென்றால், இதனுடைய ஒவ்வொரு வரிகளும் அதற்கு அதனுடைய முதல் எழுத்துக்களை நாம் எடுத்தோம் என்றால் அந்த பாடலினுடைய அந்த ஒரு தலைப்பையோ அந்த பாடலுடைய மைய கருத்தையோ சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு சொல்லை நம்மால் எடுக்க முடியும். குறிப்பாக ஒரு ஆங்கிலத்தில் நாம் A for apple, B for ball, C for cat என்று நாம் கடைசி வரை சொல்கின்றோம். அப்படியாக இந்த ஒரு பாடலும், இந்த பாடலினுடைய முதல் வரிகளை நாம் எடுக்கின்ற போது இது ஒருவேளை ஒரு மொழியினுடைய ஆ முதல் அக்கு வரை இருக்கக்கூடிய ஒரு வகையாகவோ அல்லது இந்த பாடலுடைய மைய கருத்தில் இருக்கக்கூடிய ஒரு சொல்லினுடைய ஒரு முதல் பகுதியாகவோ இது வந்து அமையப்பெறலாம். இந்த ஒரு திருப்பாடல் அந்த ஒரு வகையில்தான் அமைக்கப்பட்டிருக்கின்றது. எபிரேய மொழியில் ஆலப் என்கின்ற முதல் எழுத்திலிருந்து தௌ என்கின்ற கடைசி எழுத்து வரை இந்த ஒரு திருப்பாடல் ஒவ்வொரு வரிகளும் ஒவ்வொரு எழுத்தின் ஆரம்பமாக இருக்கின்றது. இதனை மிக அழகாக ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கின்றார்கள். ரொனால்ட் நாக்ஸ் என்கின்ற அந்த விவிலிய மொழிபெயர்ப்பிலே நம்மால் இதனை பார்க்க முடியும். உதாரணத்துக்கு படிக்கின்ற போது முதல் வசனம் A, and shall I not extol thee. இரண்டாம் வசனம் B, blessing shall be thine. மூன்றாவது வசனம் C, can any praise be worthy. இப்படியாக இருக்கக்கூடிய இருபத்தி இரண்டு வசனங்களும் ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய ஏ முதல் ஜெட் வரை இருக்கக்கூடிய அந்த லெட்டர்ஸ்களை வைத்து அமைக்கப்பெற்ற ஒரு திருப்பாடலாக இந்த ஒரு திருப்பாடல் இருக்கின்றது. இவ்வளவு சிறப்புமிக்க இந்த ஒரு திருப்பாடலை தான் இன்றைய நாளில் நாம் சிந்திக்க இருக்கின்றோம். இந்த ஒரு திருப்பாடலை இப்படி எதற்காக அமைத்திருக்கின்றார்கள் என்றால், இந்த ஒரு திருப்பாடலை அந்த யூத மக்கள் தினசரி மனப்பாடம் செய்வதற்காகவும் அதன்படி ஜெபிப்பதற்காகவும் ஏதுவாக இருப்பதற்காக இந்த ஒரு திருப்பாடல் இப்படி அமைக்கப்பட்டிருப்பதாக விவிலிய அறிஞர்கள் சொல்கின்றார்கள். இன்றைய நாளில் நாம் வாசிக்கின்ற இந்த ஒரு திருப்பாடலை பற்றி நாம் பார்ப்போம். இந்த ஒரு திருப்பாடல் கடவுளை புகழ்ந்து பாடக்கூடிய ஒரு திருப்பாடலாக நாம் பார்க்கின்றோம். கடவுளை அரசராகவும் அவரை ஆண்டவராகவும் சித்தரிக்கக்கூடிய ஒரு பாடலாக இது இருக்கின்றது.
இந்த திருப்பாடலுடைய முதல் இரண்டு வரிகளை, முதல் இரண்டு இறைவசனங்களை நாம் வாசிக்கின்ற போது, என் கடவுளே என் அரசரே என்று சொல்லி தாவீது அரசர் அழைக்கின்றார். இது கடவுளை நேரடியாக பார்த்து அவரை அழைப்பது போகவும், கடவுளை என்னுடைய கடவுள் என்னுடைய அரசர் என்று தனித்துவமான ஒரு உறவு நிலையை இவர் ஏற்படுத்துவதையும் நம்மால் பார்க்க முடிகின்றது. இந்த இரண்டு வசனங்களில் நாம் பார்க்கின்ற போது கடவுளை போற்றி புகழ தாவீது அரசர் அழைக்கின்றார். அதிலும் இந்த இரண்டு வசனங்களே மூன்று வேளை எப்பொழுதெல்லாம் நாம் ஆண்டவரை போற்ற வேண்டும் என்று சொல்லி நமக்கு தெளிவுபடுத்துகின்றார். என்றும் எப்பொழுதும் அவரை போற்றுங்கள் என்று இரண்டு முறையும், நாள்தோறும் அவரை போற்றுங்கள் என்று ஒரு முறையுமாக இந்த இரண்டு வசனங்களிலே மூன்று முறை ஆண்டவரை எப்பொழுதும் போற்ற வேண்டும் என்று சொல்லி தாவீது அரசர் நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். அடுத்ததாக நாம் பார்க்கின்ற போது எட்டு முதல் ஒன்பது வரை இருக்கக்கூடிய வசனங்கள் நாம் பார்க்கின்ற போது ஆண்டவருடைய பண்பு நலங்களை நம்மால் இந்த ஒரு திருப்பாடலில் பார்க்க முடிகின்றது. ஆண்டவர் இரக்கமும் கனிவும் மிக்கவர், அவர் சினம் கொள்ள தாமதிப்பவர், அவர் அனைவரோடும் இருப்பவர், எளிதில் நம்மோடு உரையாடக்கூடியவர் என்றெல்லாம் ஆண்டவருடைய பண்பு நலன்களை இந்த திருப்பாடலுடைய மைய கருத்தில், மைய பகுதியில் நம்மால் பார்க்க முடிகின்றது. இறுதியில் நாம் பார்க்கின்ற போது ஆண்டவர் எப்போதும் நம்மோடு இருக்கின்றார். அவரை நாம் புகழக்கூடியவும் அவருக்கு நன்றியை செலுத்தக்கூடிய ஒரு மக்களாக நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த திருப்பாடலுடைய இறுதி பகுதி நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. இந்த ஒரு இறுதி பகுதியில் பதினொன்று பன்னிரண்டு ஆகிய வசனங்களில் நாம் பார்க்கின்ற போது ஆண்டவர் ஆண்டவராகவும் அரசராகவும் இருக்கின்ற போது அந்த மக்கள் அவரை போற்றவும் அந்த அரசினுடைய மேன்மையை மற்றவர்களுக்கு எடுத்து காட்டக்கூடியவர்களாக இருக்கவும் சொல்லி இந்த திருப்பாடல் நமக்கு ஒரு அழைப்பாக இருக்கின்றது. எனவே இந்த ஒரு அழைப்பை ஏற்றுக்கொண்டு ஆண்டவரை மாட்சிப்படுத்தவும் அவருடைய அரசின் மேன்மையை நாம் மற்றவர்களுக்கு எடுத்து காட்டக்கூடிய பிள்ளைகளாக இருக்க நாம் இன்றைய நாளில் முடிவு செய்வோம். ஜெபிப்போமாக. அன்பின் ஆண்டவரே, இதோ உம்மை போற்றவும் உம்மை புகழவும் நாங்கள் இங்கு ஒன்றாய் கூடியிருக்கின்றோம். உம்முடைய திருப்பாடல்களை நாங்கள் வாசிக்கின்ற போது நீர் எவ்வளவு மேன்மை மிக்கவர் என்று சொல்லி நாங்கள் உணர்கின்றோம். அந்த மேன்மையை நாங்கள் மற்ற மக்களுக்கும் எடுத்து சொல்லக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க நீர் உமது அருளை எங்களுக்கு தந்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமீன்.